ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் சூப்பராக இருக்கும். முதல்ல கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க, 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயம் நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் ஒரு 10 பல் போல் பூண்டு அதை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 15 to 20 போல் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா கிளறி விட்டு வதக்கிட்டு ஒரு பச்சை மிளகாய் ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. புளிக்குழம்புன்றதுனால ரொம்ப பச்சை மிளகாய் சேர்க்க வேண்டாம். இது இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் தக்காளி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீள் வாக்கில் நறுக்கி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போது உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் ஆல்ரெடி புளியில் உப்பு போட்டு ஊற வச்சுருக்கேன், அதனால் கம்மியாக சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம அரிஞ்சு வச்சுருக்க வெண்டைக்காவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இதை 2 கிளறு கிளறிட்டு அதுக்கப்புறம் கத்திரிக்காய் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து மூடி போட்டு நல்லா வேக வச்சு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதக்கிடுங்க. அப்புறம் நான் ஒரு பெரிய சைஸ் எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அதை எடுத்துகிட்டு நம்ம இந்த வதக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதோட சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம்ல குழம்பு மிளகாய் தூள், அது வந்து ஒரு 5 ஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. நான் இந்த அளவு தான், இந்த ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். ஒரு 5 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா கிளறி விட்டு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா ஹை ஃப்ளேமில் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ இதை பண்ணோம்னா லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ் வேக விடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இது நல்லா வந்துருச்சு. இந்த மாதிரி எண்ணெய் ஓரங்கள்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதை ஆஃப் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு சூப்பரான புளிக்குழம்பு ரெடி. Thank you friends.